வணக்கம். உங்க குடும்பத்தோட எதிர்காலத்தை பத்தி நீங்க எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா? அப்படி யோசிச்சிருந்தீங்கன்னா டேர்ம் ஆயுள் காப்பீடுங்கிற ஒரு சூப்பரான பாதுகாப்பு கவசத்தை பத்தி நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். வாங்க, இது சம்பந்தமான உங்க எல்லா சந்தேகங்களுக்கும் நாம இப்போ விட காணலாம்.
நாம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு முக்கியமான கேள்வியை உங்களே நீங்க கேட்டுக்கோங்க. எதிர்பாராத விதமா நமக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நம்ம குடும்பத்தோட நிதி நிலைமை பாதுகாப்பா இருக்குமா? இந்த கேள்விக்கு ஒரு அருமையான பதில் தான் டேர்ம் இன்சூரன்ஸ். சரி, முதல் பகுதியில டேர்ம் இன்சூரன்ஸ்னா என்ன, அதோட அடிப்படைகள்லாம் என்னன்னு ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். இதுதான் இந்த முழு விஷயத்தோட ஃபவுண்டேஷன்னே சொல்லலாம். ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, டேர்ம் இன்சூரன்ஸ்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு நம்ம குடும்பத்துக்கு நாம கொடுக்கற ஒரு நிதி பாதுகாப்பு வலை. நீங்க பாலிசி எடுத்திருக்கிற காலத்துல உங்களுக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா உங்க குடும்பத்துக்கு ஒரு பெரிய தொகை போய் சேரும். இது ஒரு பியூர் ப்ரொடெக்ஷன் திட்டம். இதுல வேற எந்த முதலீட்டு குழப்பமும் கிடையாது. நிறைய பேருக்கு டேர்ம் இன்சூரன்ஸ்க்கும் மத்த லைஃப் இன்சூரன்ஸ்க்கும் உள்ள வித்தியாசம் தெரியறதே இல்ல. பாருங்க, டேர்ம் இன்சூரன்ஸ்ல பிரீமியம் ரொம்பவே கம்மி. ஏன்னா இது ஒரு பியூர் பாதுகாப்பு கவசம் மட்டும்தான். ஆனா ஹோல் லைஃப் இன்சூரன்ஸ் மாதிரியான திட்டங்கள்ல பிரீமியம் ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா அதுல சேமிப்பு, முதலீடுன்னு மத்த விஷயங்களும் சேர்ந்தே வரும். சரி, இந்த திட்டம் ரொம்ப பயனுள்ளதா தெரியுது. ஆனா இது உண்மையே யாருக்கெல்லாம் ஒரு தவிர்க்க முடியாத தேவை? வாங்க, அடுத்த பகுதியில இதுக்கான விடைய பாப்போம். இப்போ நீங்க உங்க குடும்பத்தோட ஒரே வருமான ஆதாரமா இருந்தீங்கன்னா, இல்லனா உங்களுக்கு சின்ன பசங்க இருந்தாங்கன்னா, இல்ல வீட்டு கடன், தொழில் கடன் மாதிரி பெரிய கடன்கள் இருந்துச்சுன்னா, டேர்ம் இன்சூரன்ஸ் உங்களுக்கு ஒரு கட்டாய தேவை. இது உங்களுக்கு பிறகும் உங்க குடும்பத்தோட கனவுகள் தொடர்றத உறுதி செய்யும். 1 கோடி ரூபாய் கவரேஜா? நிறைய பேர் நினைக்கிற மாதிரி இது ரொம்ப காஸ்ட்லி எல்லாம் கிடையாது. ரொம்ப குறைவான மாதாந்திர பிரீமியத்திலேயே இவ்வளவு பெரிய நிதி பாதுகாப்ப உங்க குடும்பத்துக்கு உங்களால கொடுக்க முடியும். இது எப்படி சாத்தியம்னு யோசிக்கிறீங்களா? தொடர்ந்து பாருங்க, புரியும். அடுத்து ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் பாலிசியை எப்படி வாங்குறது, அது எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா செயல்படுதுங்கிற முழு செயல்முறையும் ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்கலாம்.
இந்த செயல்முறை பாத்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிள். முதல்ல உங்களுக்கு எவ்ளோ கவரேஜ் வேணும், எத்தனை வருஷத்துக்கு வேணும்னு முடிவு பண்ணுங்க. அப்புறம் கரெக்டா பிரீமியம் கட்டிடுங்க. அந்த பாலிசி காலத்துல எதிர்பாராத விதமா பாலிசிதாரருக்கு ஏதாவது ஆச்சுன்னா, அவர் நாமினேட் பண்ணின நபருக்கு அந்த முழு தொகையும் போய் சேர்ந்துரும். அவ்வளவுதான்.
இந்த அட்டவணை ஒரு சூப்பரான உதாரணம். 30 வயசான புகைப்பழக்கம் இல்லாத ஒருத்தருக்கு 1 கோடி ரூபாய் கவரேஜ்க்கு மாச பிரீமியம் எவ்ளோ கம்மியா இருக்குன்னு பாருங்களேன். சின்ன வயசுலயே பாலிசி எடுத்தா பிரீமியம் லைஃப் லாங் கம்மியாவே இருக்கும். இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் இல்லையா? ஒரு பாலிசியை தேர்ந்தெடுக்கும் போது வெறும் பிரீமியத்தை மட்டும் பார்த்தா பத்தாது. சில ரொம்ப முக்கியமான விஷயங்களையும் நம்ம கவனத்துல வச்சுக்கணும். உதாரணத்துக்கு இன்சூரன்ஸ் கம்பெனியோட கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ, அதாவது வர கிளைம்ல எத்தனை சதவிகிதம் சரியா கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கணும். அதோட நாம சேர்க்கக்கூடிய கூடுதல் பலன்களையும் தெரிஞ்சுக்கணும்.
உங்க பாலிசியை இன்னும் ஸ்ட்ராங்காக்க ரைடர்ஸ்னு சொல்ற கூடுதல் பலன்களை நீங்க சேர்த்துக்கலாம். இது எப்படின்னா, உங்க அடிப்படை பாலிசியோட இணைக்கக்கூடிய சின்ன சின்ன மினி இன்சூரன்ஸ் மாதிரி. உதாரணத்துக்கு கேன்சர் மாதிரி தீவிர நோய்கள் வந்தா ஒரு குறிப்பிட்ட தொகை கிடைக்கிறதும், இல்ல விபத்துனால மரணம் ஏற்பட்டா கூடுதல் தொகை கிடைக்கிறதும் இதுல அடங்கும். சரி, இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்க அப்ளை பண்ணும்போது உங்க உடல் நலம், உங்க பழக்க வழக்கங்கள் பத்தின எல்லா தகவல்களையும் 100% உண்மையா கொடுக்கணும். இது உங்க குடும்பத்தோட உரிமை. ஒரு சின்ன தவறான தகவல் கூட பிற்காலத்துல கிளைம் நிராகரிக்கப்படுறதுக்கு காரணமா ஆகிடலாம்.
இது ஒரு சூப்பரான பிளஸ் பாயிண்ட். உங்க நாமினிக்கு கிடைக்கிற அந்த மொத்த தொகைக்கும் வருமான வரி சட்டத்தோட பிரிவு 10(10D) படி முழு வரி விலக்கு உண்டு. அதாவது கோடிக்கணக்குல பணம் கிடைச்சாலும் சரி, அதுல இருந்து ஒரு ரூபா கூட வரியா பிடிக்க மாட்டாங்க. முழு பணமும் உங்க குடும்பத்துக்கு தான். இவ்ளோ விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கணும், அதை இந்த பகுதியில சுருக்கமா பார்த்திடலாம்.
இந்த முழு விவரத்திலிருந்தும் நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய மூணே மூணு முக்கிய விஷயங்கள். ஒன்னு, டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறது குறைந்த செலவுல கிடைக்கிற ஒரு பியூர் பாதுகாப்பு. ரெண்டு, உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருந்துச்சுன்னா இது ரொம்ப ரொம்ப அவசியம். மூணு, அப்ளை பண்ணும்போது நேர்மையா இருக்கணும். இது ரொம்ப முக்கியம்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட முடிச்சுக்கிறேன். உங்க குடும்பத்தோட எதிர்கால பாதுகாப்புக்காக நீங்க செய்யற இந்த சின்ன மாதாந்திர முதலீடு அவங்களோட மன அமைதியோட ஒப்பிட முடியுமா? இது ஒரு செலவு கிடையாது. இது விலை மதிப்பில்லாத அன்புக்கும் அக்கறைக்கும் நீங்க செய்யற ஒரு முதலீடு. யோசிச்சு பாருங்க.